அன்புள்ள நண்பர்களே, எங்கள் ஸ்ரீ கணபதி ஸ்டெனோஹப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இந்த கிளாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சுருக்கெழுத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சுருக்கெழுத்தின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சீனிவாச ராவ். நம்ம எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தமிழ் ஷார்ட்ஹேண்ட் கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனிவாச முறை. தமிழ் சுருக்கெழுத்தில் இருபத்தி மூணு மெய்யெழுத்துக்கள் உள்ளன. இந்த இருபத் இருபத்தி மூணு மெய்யெழுத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக கற்றுக்க போகிறோம். இப்போது ஸ்டெப் ஒன், ஸ்டெப் ஒன்ல இப்போது இந்த இடம் அப் டு டவுன் லைட்டாக போட்டிங்கன்னா எதை ரெப்ரசன்ட் பண்ணோன்னா பா. இதுவே டார்க்காக போட்டிங்கன்னா பா. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ப்ரொனவுன்சியேஷன் தான் உங்களுக்கு மாறும். பா பட்டம், இதில் இருக்கிற பா வந்து இதை ரெப்ரசன்ட் பண்ணுது. பம்பரம், இதில் இருக்கிற பா வந்து இதை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இந்த ஸ்ட்ரோக்கை லைட்டாக போட்டிங்கன்னா பா, டார்க்காக போட்டிங்கன்னா பா. இப்போது இந்த இடம் லைட்டாக போட்டிங்கன்னா சா, இதுவே டார்க்காக போட்டிங்கன்னா ஜா. இப்போ ஸ்டெப் ஒன்ல நம்ம நாலு மெய் எழுத்துக்களை கற்றுக்கணும். பா, பா, சா, ஜா. இந்த ஸ்டெப் டூவில் நம்ம நாலு ஸ்ட்ரோக்ஸ் வந்து கற்றுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப் டு டவுன் லைட்டாக போட்டால் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா டா. இதுவே பார்த்தீங்கன்னா டார்க்காக போட்டால் டா. இப்போது இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டா கட்டம், இதில் வர டா கட்டம். இப்போ இந்த டாக் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கடாரம். இப்போது இதுவும் டா தான், இதுவும் டா தான், ஆனால் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது மாறுது. இது டா, கட்டம்ல வர டா, கடாரம். அப்போது டான்னு வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம், அதே ஸ்ட்ரோக்கை டார்க்காக போட்டோம்னா எதை ரெப்ரசன்ட் பண்ணோம்னா டா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க, லைட்டாக போட்டிங்கன்னா க. இதே ஸ்ட்ரோக்கை நீங்கள் டார்க்காக போட்டிங்கன்னா க. இப்போது இந்த க, இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கப்பல், க. கங்கை, இந்த கங்கையில் பார்த்தீங்கன்னா கங்கைன்னு படிக்க மாட்டோம் நம்ம, கங்கை. ஸோ காலை வந்து கப்பல், கங்கை. ஸோ எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னா டா ட க க.
இப்போ இது மாதிரி ஒரு சர்க்கிளில் ஒரு பால் ஷேப்க்கு இதை கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த இடம் நம்ம அப்ல இருந்து டவுனுக்கு வருவோம். இந்த இடமும் இந்த இடமும் இப்படி இப்படி லைட்டாக போட்டால் எதை ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷா, வடமொழி எழுத்து ஷாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். இதே ஸ்ட்ரோக்கை நம்ம டார்க்காக போட்டோன்னா வா, லைட்டாக போட்டோன்னா ஷா. நம்ம ஸ்ட்ரோக் வந்து லைட்டாக போட்டோன்னா ஷா, டார்க்காக போட்டால் வா. அடுத்தது இந்த இடம் லைட்டாக போட்டிங்கன்னா நா. இதுவே வந்து நீங்கள் டார்க்காக போட்டிங்கன்னா ஞா. இதுவே இப்படி போட்டு ஒரு கோடு மாதிரி, சிறு கோடு மாதிரி மிடில் போட்டிங்கன்னா எதை ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞா. அடுத்தது இந்த கொக்கி போட்டு இந்த கொக்கி போட்டு நாவை போட்டிங்கன்னா மூணு சுழி நாவை ரெப்ரசன்ட் பண்ணும். இப்போது இந்த இடம் மேலேருந்து கீழே ரைட் பண்ணும். லைட்டாக போட்டிங்கன்னா எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா தா. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக இந்த வேலையும் போடலாம், இல்லை இந்த வேலையும் போடலாம். டார்க்காக போட்டிங்கன்னா த. இப்போது இது ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா த, தம்பி, த. இதுவே வந்து இதுக்கு ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா தந்தம். இப்போ பார்த்தீங்கன்னா தா, இந்த ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா தா, தா இன் த. இதுவும் ரெண்டுமே தா தான், ஆனால் ப்ரொனவுன்ஸ் வந்து உங்களுக்கு மாறுது. ஸோ அதுதான் சொல்கிறேன். இது லைட்டாக போட்டிங்கன்னா தா, டார்க்காக போட்டிங்கன்னா த, அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. இப்போ இதே வேலை இதை வந்து லைட்டாக போட்டிங்கன்னா ச, இந்த ச இல்லைன்னா வடமொழி எழுத்து ச, இதை ரெப்ரசன்ட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு அப் டு டவுன் இல்லை, இது டவுன்லேருந்து மேலே போகணும். கீழே இருந்து மேலே இப்படி போட்டிங்கன்னா லா. அடுத்து இப்படி லைட்டாக போட்டிங்கன்னா மா. இதே ஸ்ட்ரோக்கை டார்க்காக போட்டிங்கன்னா இம்பா. நெக்ஸ்ட்டு இருக்கும். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இவ்வளோதான் ரிமைனிங் பேசிக் கான்சனன்ட்ஸ் வந்து தமிழில் முடிஞ்சிருது. இப்போது யா, இதை எப்படி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன கொக்கி ஒன்று போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட் கோடு கீழே இருந்து மேலே எழுதுனீங்கன்னா யா. இப்போது எக்ஸாம்பிள் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயம்.
இதில் வர யா தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து இந்த ழா எப்படி பார்த்தீங்கன்னா பெரிய கொக்கி, பெரிய கொக்கி போட்டு கா மாதிரி போட்டிங்கன்னா இந்த ழா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போது பழம், இதில் வந்து எக்ஸாம்பிள். அடுத்து பார்த்தீங்கன்னா லா. இப்போ நம்ம யாக்கு வந்து சின்ன கொக்கி போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி லாக்கு வந்து பெரிய கொக்கி போட்டு அதே ஸ்ட்ரெயிட் கோடு போட்டிங்கன்னா எதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லா. இந்த லாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளம் லா. அடுத்தது ஹா. ஹா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹா இருக்கு, மேல் நோக்கு கீழ் நோக்குன்னு. இப்போ மேல் நோக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டுட்டு மேலே கீழே இருந்து மேலே போடுறதுனால இது வந்து மேல் நோக்கு ரா ஹா அப்படி சொல்றாங்க, மேல் நோக்கு. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா கீழ் நோக்குனா இதுவே மேலே இருந்து சர்க்கிள் வந்து மேலே போட்டுட்டு கீழே வலிக்க போகிறோம். இப்படி போட்டிங்கன்னா இது வந்து கீழ் நோக்கு ஹா. அப்போ ஹாவே வந்து மேல் நோக்கு கீழ் நோக்குன்னு ரெண்டு இருக்கு. நம்ம கீழே இருந்து மேலே போட்டோம்னா அது வந்து மேல் நோக்கு ஹா, மேல இருந்து கீழே போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கு ஹா. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் வேர்டு வந்து ஹரி, எதுவானாலும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த ஷா. இந்த ஷா வந்து இப்போ இந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கு கீழ் நோக்கு அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த ஷா எப்படி எழுதுறோம்னா நம்ம இந்த யா கொக்கி போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் இப்படி போட்டிங்கன்னா இது வந்து மேல் நோக்கு. இதுவே மேல இருந்து கீழே போட்டிங்கன்னா கீழ் நோக்கு. இப்போ இந்த ஷா பார்த்தீங்கன்னா மேல் நோக்கு, இந்த ஷா பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கு. இதுக்கு எக்ஸாம்பிள் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, இதை சொல்லலாம். இப்போ இந்த ஷா வந்ததுன்னா இந்த இது வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இல்லா. இதுக்கு ப்ரொனன்சியேஷன் எப்படி பண்ணோம்னா இல்லா இல்லா அப்படின்றது எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். நமக்கு எப்படி கன்வீனியன்ஸாக இருக்கோ அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த இல்லா எங்கெங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வேர்டு வந்து இப்போ உள்ளம், உள்ளே, இது மாதிரி வருது இல்லைங்களா. அப்போ இல்லா இந்த இடத்துல வந்து உள்ளம் அப்படின்னு வருதுன்னா இந்த இல்லா சேர்ந்து வருது இல்லைங்களா. இதுக்கு ப்ரொனன்சியேஷனுக்கு நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட உங்களுக்கு தமிழ் ஷார்ட் ஹேண்டில் இருக்கிற கான்சனன்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் நடத்தின கான்சனன்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நோட்டில் ஆஃப் ஆஃப் பேஜ், ஒரு பேஜில் ஒரு ஆஃப் ஆஃப் பேஜ் நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர மறக்காதீர்கள். நன்றி.